பேர் சுன இவண்ணா ய யாருன்னு கேட்கிற அளவுக்கு நான் வந்து இந்த பொண்ணும் யார் ரொம்ப நல்லா இருக்கேன்னு சொல்லி கேட்குற அளவுக்கு வந்து பக்கத்தில் பேரரசாகிட்டதான் எப்பயுமே அந்த ஹீரோயின் பற்றி கேட்கணும் அவர்கிட்ட தான் கேட்பேன் ரொம்ப நல்லா இருந்தாங்க ரெண்டு பேருடைய அந்த பேர் ரொம்ப நல்லா இருக்கு வாழ்த்துக்கள் இந்த விழாவுக்கு வர்றதுக்கு முக்கியமான காரணம் வந்து பாரதா சார் சுரேஷ் ஃபோன் பண்ணி இந்த விழாவுக்கு வரணும்னு சொன்னோடனே அது என்ன டைமாக இருந்தாலும் எப்போ இருந்தாலுமே அவருக்காக எங்கே வருவோம் ஏன்னா வந்ததே அவருக்கு அவரை படங்கள்லாம் பார்த்து தான் வந்து வந்தோம் அதனால் அவரை வந்து சமீபத்தில் தனுஷ் வந்து செல்லணும்னு கூப்பிட்டாரு நாங்களும் அப்படி தான் கூப்பிடுவோம் என்ன மாதிரி ஒரு காஸ்ட்யூம் பாருங்க சார் அழகாக இருக்கீங்க சார் இப்போ ஒரு மாபெரும் விழா எடுக்கணும்னு நாங்கள் நினச்சிட்டே இருக்கோம் அது தள்ளி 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 போயிட்டே இருக்கு கன்ஃபார்ம் நிச்சயமாக அவருடைய அதான் அந்த அந்த விழா எப்படியெல்லாம் பண்ணணுன்னு ஒவ்வொரு முறையும் பெரிய ப்ரிப்பரேஷன்லாம் போயிட்டே இருக்குது அது மிஸ் ஆகிட்டே இருக்குது நிச்சயமாக அவருடைய ஒவ்வொரு ஆடியோ ஃபங்க்ஷன்லேயும் அது விழாவை நம்ம மாற்றிட வேண்டியதான் நிச்சயமாக அவர் மிகப்பெரிய ஒரு இன்ஸ்பிரேஷன் ஒவ்வொரு காலகட்டத்துலையும் எங்கேயாவது ஒரு எப்போயாவது எதாவது எங்கே எத்தனை எந்த மணி எத்தனை மணியானாலும் அவருடைய படம் பார்த்தா இப்போ கூட ஃபோன் பண்ணி அவர் எங்கே இருக்கார் என்ன வேலையில் இருக்கார் அதெல்லாம் பற்றி யோசிக்காமல் சார் தான் சார் பார்த்தேன் சார் எப்படி சார் இது எப்படி சார் பண்ணீங்க சொல்லிட்டு ஆச்சரியப்பட்டு கேட்டே இருப்போம் அவரோட பேசும்போதும் அவருடைய அனுபவங்களை கேட்கும்போதும் அவர் வந்து உண்மையிலேயே சமீபத்தில் இளையராஜா அவருடைய பயோபிக் இதில் வந்து படம் பார்க்குறது அந்த விழாவில் போய் பேசும்போது அவர் வந்து சொன்னார் நீங்கள் வந்து அது செய்யணும்னு சொல்லிட்டு ஒவ்வொருத்தங்களையும் இவர் பாதுகாக்கப்பட வேண்டியவர்னு ஒவ்வொருத்தரையும் சொன்னார் நீங்களும் தான் சார் நீங்களும் தான் உங்களுக்கு உங்களுக்கான பயப்புக்கும் கூடிய விரைவில் யாரோ ஒருத்தர் எடுப்பாங்க நிச்சயமா அது ஆறு வரிசையில் வர எல்லா ஹீரோயினும் வந்து அதுலேயும் வருவாங்க நிச்சயமா வாழ்த்துக்கள் சார் இந்த விழாவுக்கு வந்து வெற்றிமாறன் அவர் பக்கத்தில் உட்கார்றதுக்கான எல்லா தகுதி உள்ள ஒரே இயக்குனர் இப்போ அவர் தான் அதுக்கான அவ்வளோ பவர்ஃபுல்லான படங்கள் ரொம்ப சமீபத்தில் ஒரு கல்லூரி விழாவுக்கு போனப்போ இப்போ சமீபத்தில் உங்களுக்கு பிடிச்ச இயக்குனையாக இருந்து உங்களுக்கு ரொம்ப பாதித்த இயக்குனையார்னு கேட்டதுக்கு வெற்றிமரன் தான் நான் சொன்னேன் உண்மையிலேயே எனக்கு எதாவது இன்ஸ்பிரேஷனாக எதாவது டயர்டாக இருந்தால் போய் யாரோடையே பேசன்னு தோணுச்சுன்னா வெற்றிமரன் ஆஃபீஸுக்கு போய் கொஞ்சம் உட்காந்தா மறுபடியும் ஒரு எனர்ஜி வந்த மாதிரி இருக்கும் அந்தளவுக்கு மிக தகுதியான தரமான ஒரு இயக்குனர் புதுசாக இந்த சமீபத்தில் இந்த அமைப்பில் வெற்றி பெற்று வந்த தலைவர் இங்கே உட்காந்துருக்காரு உதயகுமார் சார் அவருக்கு வாழ்த்துக்கள் பேரரசர் சார் வாழ்த்துக்கள் சங்கன்னு பேரை ஒரு டயரக்டராக மறுபடியும் ஒருத்தர் வச்சுக்கிறதுக்கு ஒரு தைரியம் வேணும் ஏன்னா ஏற்கனவே பழைய சங்கர்னு ஒரு டயரக்டர் அவரே அவ்வளோ பிரம்மாண்டமானவர் அதை